ஆகஸ்ட் 12ல் நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வரலட்சுமி பண்டிகை, விநாயகர் பண்டிகை பேஸ் பண்ணி பூவெல்லாம் வந்துடும்னு சொல்லி அந்த வீடியோ போட்டு கரெக்டாக இன்னையோட 43 நாள் ஆகுது. அந்த 43 நாளில் இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மாறி இருக்கு, எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். நம்ம paclobutrazol அன்னைக்கு அந்த 43 நாள் அன்னைக்கு ஆகஸ்ட் 12ல் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அந்த 2 நாளில் paclobutrazol வந்து நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்துட்டே உடனே இந்த சிகிரை நிற்க வச்சு பூவெல்லாம் வர வச்சுருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி பிளான் பண்ணோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பூ வந்துடுச்சு. இப்போ வேணா நமக்கு வந்து ஆயுத பூஜைக்கு வந்து ஃபுல்லாக பூ வர மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த paclobutrazol வந்து சரியான டைமுக்கு பயன்படுத்தணும். கரெக்டாக அந்த 90 நாள் முடிஞ்சிருச்சு, வயசு முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே தான் அந்த paclobutrazol பயன்படுத்தணும். அதை தெரியாமல் சரியாக பயன்படுத்தாமல் மாற்றி மாற்றி பயன்படுத்தினீங்கன்னா அதில் ஏகப்பட்ட பிரச்சனையும் இருக்குது. ஒரு நல்ல விஷயமும் நடக்கும், ஒரு கெட்ட விஷயமும் நடக்கும். அதில் கெட்ட விஷயமும் நடந்துடக்கூடாது. செடியோடைய வளர்ச்சியை பொறுத்து தான் paclobutrazol நம்ம பயன்படுத்தணும். எந்த அளவுக்கு அறிவியல் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமானது. நம்ம பாருங்க, அன்னைக்கு 43 நாளுக்கு இன்னைக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் வந்து உங்களுக்கு நிறையாவே தெரியும். இதே இடத்துல இருந்தால் நம்ம வீடியோ போட்டோம். அந்த ஷார்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். பூவும் அந்த குவாலிட்டி, சைஸு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுடைய அனுபவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயத்தில் நிறைய சப்போர்ட்டை பண்ணும். அனுபவம் இருக்கிற மருந்து கடைக்காரர் சொல்கிற விஷயங்களை நீங்கள் வந்து கேட்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ரேட்டை பொறுத்த வரையும் அந்த பண்டிகைக்கே பூ இருக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா இன்னைக்கு 20 ரூபா 30 ரூபா விற்கிது இல்லையா, இந்த நிலைமையில நம்ம மாட்டிப்போம். எல்லா சீசனு, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி ஒவ்வொரு விழாக்களை வந்து நம்ம வந்து முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பூ வரத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வர மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டா மட்டும்தான், அதாவது முன்கூட்டியே திட்டமிடல் மட்டும்தான் உங்களை வந்து விவசாயத்தில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை வகுக்கும் ஒழிஞ்சு ஏனோ தானோன்னு செஞ்சோம்னா 100% நடக்காது. ஸோ நம்ம லைட்டிங் பேஜ் சாமந்தியெல்லாம் இனிமேல் எல்லாம் வீடியோ ரெகுலராக போட போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வெள்ளாமை வந்து வந்திருக்கு, வளர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது. மேலும் விவசாய அப்டேட்டுக்கு இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.